அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இடைப்பருவ தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக இதற்கான பாடத்திட்டம் குறித்து பார்க்கலாம். முதல் இரண்டு இயல்கள், குறிப்பாக வாழ்வியல் திருக்குறள் பகுதி உட்பட. அடுத்து முதலில் இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் குறித்து எழுதுக. விரிபெறும் தமிழர் மேன்மை ஓங்கிடச் செய்வதொன்றே உயிர்ப்பணியாய்க் கொண்டோன். யார் யாரை பற்றி எதற்காக குறிப்பிடுகிறார்? கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து விடியல் வனப்பு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இது ரெண்டு சொல்லையும் சேர்த்து நாம் ஒரு தொடரில் அமைச்சு எழுதணும். இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வின்னு சொல்கிறத விடவும் கேட்டால் எழுதி கொள்கிற மாதிரி வச்சுக்கிடுங்க. அதாவது வனப்பு அப்படின்னா அழகு என்பது பொருள். காலை விடியல் பொழுது காண்பதற்கு வனப்பாக அமைந்துள்ளது அல்லது இருந்தது அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எழுதுனாலும் எழுதிக்கலாம். அடுத்து ஒரு இரண்டு கேள்வி அடிக்கடி உள்ளிருந்து கேட்குறாங்க. அதாவது அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் நூல்கள் யாவை? அணி இலக்கணத்தையும் சேர்த்து கூறும் நூல்கள் யாவை? இது தண்ணீர் இல்லாத தமிழ் பாடத்தில் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மயிலை சீனி வெங்கடசாமியின் வரலாற்று ஆய்வுகள் குறித்து எழுதுக. அடுத்து செம்பருதி மலைமேட்டில் தலையைச் சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் தொடர் வெளிப்படுத்தும் காட்சி நயத்தை விளக்குக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து ஏங்கொழு நீர் ஞாலத்து இருளகற்றும் இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. இந்த கேள்வி முக்கியமான கேள்விதான். ஆனால் அதற்காக எல்லாவற்றையும் படிப்பது என்பது முடியாது. நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் கண்டிப்பாக படித்துக் கொள்ளுங்கள். மற்றவங்க முடிஞ்ச சாய்ஸில் விடுற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்து அணி ஒன்று இடம்பெ இடம்பெற்றிருக்குது. இது புத்தகத்தில் கேள்வியாக இல்லை, இருந்தாலும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பொருள் வேற்றுமை அணி சான்றுடன் விளக்குக, கேட்கலாம். அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பாரதியின் கடிதம் வாயிலாக வெளிப்படுத்தப்படும் சமூகப்பற்று மொழிப்பற்று குறித்து நீங்கள் அறிந்தவற்றை எழுதுக. அடுத்து இரண்டாவது இயல்ல பார்க்கலாம். கீழ்த்திசைச்சுவடி நூலகம் குறித்து எழுதுக. இந்தோ சாராசனிக் கட்டடக்கலை குறிப்பு எழுதுக. அடுத்து நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, விளக்கம் தருக. அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். Punarchividhi ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆனால் Punarchividhi எல்லாவற்றையுமே கண்டிப்பாக படிக்கணும். அடுத்து வாடைக்காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களாக இன்றும் நிலை பெற்றிருப்பவற்றை எழுதுக. சென்னை அறிவின் நகரம் எடுத்துக்காட்டுகள் தருக. அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம்.
நக்கீரர் காட்டும் வாடைக்கால வர்ணனைகளை தொகுத்து எழுதுக. நீங்கள் கண்டு வந்த நீங்கள் கண்டு வியந்த நகரம் குறித்து இரு பக்க அளவிற்கு கட்டுரை எழுதுக. அடுத்து வாழ்வியல் பகுதியை பார்க்கலாம். இரண்டு மதிப்பெண். மறக்கக்கூடியதும் மறக்கக்கூடாததும் குறித்து குறள் கூறுவன யாவை? செல்வம் இருப்பதற்கான வழியாக வள்ளுவம் கூறும் கருத்து யாது? நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். எவற்றையெல்லாம் விட நன்றி உயர்ந்தது? குறள் வழி விளக்குக. சினத்தால் வரும் கேட்டினை எழுதுக. இந்த கேள்வி குறளிலிருந்தும் எழுதணும், அதுபோக சொந்த கருத்துக்களையும் எழுதலாம். ஏன்னா குறள் வழி விளக்குகங்கிற மாதிரி கொடுக்காததுனால சொந்த கருத்துக்களையும் எழுதலாம். அடுத்து அணிகள். இரண்டு அணிகள் இடம்பெற்றிருக்கின்றன. நிரல் நிறை அணி, ஏகதேச உருவக அணி. இந்த ஏகதேச உருவக அணி புத்தகத்திலேயே தப்பாக தான் இருக்குது, உரைகள்லையும் அனைத்திலும் தவறாக தான் இருக்குது. அதனால் நம்முடைய பதிவை கண்டிப்பாக பாருங்கள். அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். செய் நன்றி அறிதலே அறம். வாயுரை வாழ்த்து துணை கொண்டு நிறுவுக. அடுத்து சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும். முப்பால் வழி விளக்குக. அடுத்து மனப்பாட பகுதி. இரண்டு மனப்பாட பாடல்கள். தண்ணீர் இல்லாத தமிழ், இன்னொன்று நெடுநல் வாடை. மனப்பாட குறட்பாக்கள் எட்டு குறட்பாக்கள். அணி சொல்லிட்டோம் ஏற்கனவே, மூன்று அணிகள். பொருள் வேற்றுமை அணி, ஏகதேச உருவக அணி, நிரல் நிறை அணி.
அடுத்து ஒரு மதிப்பெண்கள் இரண்டு இயலில் உள்ளதையும் பார்த்துக்கணும். மொழிப்பயிற்சி இரண்டு இயலுக்கு பின்னாடியும் மொழிபெயர்ப்பு இது மாதிரியான மொழிப்பயிற்சிகள்லாம் இருக்கின்றன, அதை பார்க்கணும். இலக்கண குறிப்பு, pagupathauruppilakkanam, Punarchividhi இவற்றையும் ஒரு முறை பார்த்து கொள்ளணும். சரி, அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.